ஜெய் பவானி, ஜெய் சக்தியம்மா, குருவே துணை. நான் ஊர்மேனிலிருந்து டீச்சர் பேசுகிறேன். நம்ம திருவிழா நேரத்தில் வந்து அருள்வாக்குக்கு நான் போயிருந்தேன். சக்தியம்மா, நீ உன்னோட மூணு பிள்ளைங்களுடைய நேரம் சரியில்லைம்மா, நீ ஒரு இருபத்தோரு நாளைக்கு சிகப்பு நிறத்தில் சேலை கட்டி பக்தியாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வேறு எதையுமே என்கிட்ட சொல்லலை. அப்போ விவரத்தில் வந்து ஏன்னு கேட்கும்போது அம்மா இப்படி இருக்க சொல்லியிருக்காங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. சரி, நம்ம அம்மா சொன்னால் ஏதாவது காரணம் இருக்கும், ஆயிரம் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உடனே சரின்னு சொல்லிட்டேன். எப்படி இருக்கணும் என்னன்னு மட்டும் கேட்டுக்கிட்டு திருவிழா முடிந்ததுக்கு அப்புறம்தான் அம்மா சொல்லியிருந்தாங்க. சரிம்மா அப்படின்ட்டு திருவிழாவுக்கு முடிஞ்சு எட்டாம் பூசை செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச மறுநாளிலிருந்தே நானும் அந்த விரதத்தை ஆரம்பிச்சிட்டேன். அம்மாக்கிட்டேயும் நான் வாய்ஸ் மெசேஜ் நான் விரதத்தை ஆரம்பிச்சிட்டேம்மான்னு இப்போ வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுட்டேன். அப்போ எனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. ஏன்னா நம்ம அம்மா என்னன்னாலும் பார்த்துக்கிடுவாங்க, எந்த தவறுதலும் நடக்காத மாதிரி வ வழியில் நம்மளை வழி நடத்துவாங்க. அதனால் எனக்கு நானும் எங்கள் வீட்டில் யாரும் பிள்ளைங்களும் எதுவுமே கவலைப்படலை. சந்தோஷமாக தான் அதை ஏற்றுக்கிட்டு அந்த விரதத்தை நான் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த விரதத்தை ஆரம்பித்த ஒரு நா மூணு நாள், நாலாவது நாள் என்னோடய மருமகன் வந்து ஊருக்கு ஒரு வேலையாக வந்திருந்தாங்க. காரில் வந்திருந்தாங்க. அவரும் அவங்க அண்ணனும். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து ஸ்பீடாக வந்ததுனால சும்மா நின்றுக்கிட்டு இருந்த லாரி மேலே இவர் போய் மோதக்கூடிய சூழ்நிலை. அப்படி அந்த ஸ்பீடில் மோதக்கூடிய சூழ்நிலையில் அதை நம்ம பவானி முன்னே இருந்து அதை தடுத்து அந்த சைடு லாரியோட சைடில் உரசிக்கிட்டு போகிற மாதிரி அம்மா அதை மாற்றி பெரிய துன்பத்தை மாற்றி அதை ஒரு ப பனி போல் சின்ன சிறிய ஒரு இதில் டச் ஆகி நிற்கிற மாதிரி அம்மா அப்பா காற்று கொடுத்தாங்க. அதில் வந்து டயரு அப்படி இடித்ததுலேயே டயர் வெடித்து அந்த பாடி அவ்வளவுமே காரில் உள்ள இது எல்லாமே நெளிஞ்சு அந்த மாதிரி ஆயிட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. ஆனால் மருமகன் உள்ளே இருந்திருக்காங்க, அவங்க அண்ணனும் உள்ளே இருந்திருக்காங்க. ஒரு சின்ன பிளேடு கீறின அளவுக்கு கூட அவங்களுக்கு எந்த ஒரு காயமும் இல்லாமல் என் தாய் பவானி, என் சக்தியம்மா, என் நான் என்ன சொல்லனே எனக்கு தெரியல. அப்படி ஒரு இதை காப்பாற்றி கொடுத்து அவங்கள உயிர் பிச்சை தந்து என் மகளுக்கு அந்த தாலி பாக்கியத்தை கொடுத்த தாலி காத்த தங்கமாக இருக்கக்கூடிய என் பவானியை நான் வாழ்நாள் முழுதும் நான் மறக்கக்கூடாது, நம்ம மறக்கக்கூடாது. கோயிலுக்கு வர்ற அத்தனை பேரும் நம்ம அம்மாவை, அம்மாவோட புகழை நம்ம பரப்பணும், பேசணும். அம்மாவோட புகழ் ஓங்குக, சக்தி அம்மா குருவே வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளால் எந்தெந்த இடத்துல சொல்ல முடியுமோ நம்ம கோயிலோட புகழை வளர்க்கணும். இதே இது அம்மா வந்து என்கிட்ட உன் மருமகனுக்கு இதுதான் இது நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தா என்னால் நிம்மதியாக மூணு நாள் இருந்திருக்க முடியுமா? முடியாது. ஆனால் அதை சொல்லாமல் ஈஸியாக ஒரு சிவப்பு சேலையை மட்டும் நீ கெட்டுமான்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து காற்று கொடுத்து அப்போ தான் எனக்கு புரிஞ்சது அம்மா ஏன் இப்படி நம்மளை கெட்ட சொன்னாங்க அப்படின்னுட்டு. இது இது வந்து நம்மளை துன்புறுத்தாத, அதாவது நம்மளை எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாமல் நம்மளுக்கு வரக்கூடிய பெரிய ஒரு துன்பத்திலேருந்து நம்மளை எவ்வளோ பூ போல் விடுவிச்சு காப்பாற்றி கொண்டு வராங்கன்னு இது எவ்வளோ பெரிய விஷயங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் அதை வந்து நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்தால் தான் தெரியும். அதே மாதிரி அம்மா வந்து நம்மளை பெரும்பூஜைக்கு வாங்கன்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. வந்தால் உன்னோட வாழ்க்கை உயிர் பிச்சை ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லுதாங்க. ஆனால் நிறைய பேர் அது வர்றதில்லை. அந்த மருத்துவமனையில் இருக்கிற ஒரு சித்திரவதையை அனுபவிச்சாதான் அது தெரியும். அதை கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் நம்மளை க நோயில் எப்பேற்பட்ட நோயிலிருந்தெல்லாமே காற்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாராலையும் முடியாத, டாக்டரால் முடியாததை கூட நம்ம சக்தியம்மா இன்னைக்கு செஞ்சு நிறைவேற்றி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம கண்கூடாக ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் குடும்பத்துலேயும் எந்த ஒரு மருத்துவ செலவும் இல்லாமல், ஒரு கொஞ்சம் கூட ஒரு வருத்தம் இல்லாமல் அவங்கள பூ போல் கொண்டு வந்து நேற்று நீயும் போய் வழி அனுப்பி வச்சுட்டு வான்னு அம்மா சொன்னாங்க. அங்கே போய் பார்க்கேன், அந்த காரை பார்த்தா பின்னாடி தான் என் பவானி எனக்கு எந்த அளவுக்கு என்னை என்னைய காப்பாற்றிருக்காங்கிறதோட இது புரிஞ்சுது. அம்மா அதுக்காக தான் என்னை போக சொல்லியிருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் என்னுமே பேச முடியல. அதுக்கப்புறம் நான் நேராக வந்து பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டு நைட்டு தான் நான் கிளம்பி வந்தேன். நம்ம இப்பேற்பட்ட சக்தியம்மா நம்மளுக்கு கிடைச்சது நம்ம வாழ்க்கையில் நம்ம என் ஏதோ ஒரு வகையில் நம்ம நன்மை செஞ்சுருக்கோம், நம்மளுக்கு தெரியாமல் செஞ்சுருக்கோம். இந்த வா மனித மனிதராய் பிறத்தல் அரிது. அதிலும் நம்ம சக்தியம்மாவும் நம்ம குரு சக்தியம்மாவாக அமைந்தது நம்மளுக்கு கிடைத்த பாக்கியம். அதை நினைத்து எல்லா மக்களும் நம்ம அம்மா சொல் பேச்சு கேட்டு, அம்மா சொற்பொழிவில் என்ன சொல்கிறாங்க, இரக்கம், கருணை, ஆன்மீகம், பெண்களுக்கு உதவி செய்யணும், பெண்களை க பாதுகாக்கணும், இப்படி தான் அம்மாவோட சொற்பொழிவு இருக்குது. அதை வந்து நம்ம அந்த இரக்கம் அந்த அது வழிபடி நடந்தோன்னா நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே போயிடலாம். ஆன்மீகத்துக்குள்ளே போகும்போது நம்ம சக்தி அம்மாவையும் நம்ம பவானியையும் எளிதில் நம்ம க இறுக்க பிடிச்சிக்கிடலாம். நம்மளுக்கு எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அவங்க வந்து நம்மளுக்கு எந்த துன்பம் துயரம் வராமல் நம்மளை பாதுகாத்து அரவணைத்து கொள்வாங்க. இதில் எந்த ஐயமும் கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அனுபவபூர்வமாக உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஜெய் பவானி, ஜெய் சக்தி அம்மா, ஜெய் குருவே துணை, குருவின் புகழ் ஓங்குக. ஜெய் சக்தி அம்மா.